என் செல்ல குழந்தையே, இன்று நான் சொல்கின்ற இந்த பெண் உன் வீட்டு வாசலில் நிற்கின்றாள். நான் சொல்கின்ற அடையாளத்தோடு இன்று உன் வீட்டிற்கு வருகின்ற இந்த பெண்ணை என் பிள்ளை நீ உள்ளே அழைக்கும் பட்சத்தில் இன்று இரவு உன் வீட்டில் ஓர் அதிசயம் நடப்பதை நீ நிச்சயமாக கண்கூடாக கண்டுகொள்வாய். உனக்காக எப்பொழுதும் உன் முன்னால் வந்து நிற்கின்ற இந்த தாயின் அன்பு இன்று உனக்கு நடத்தக்கூடிய விஷயம் நிச்சயமாக உன்னை இந்த வாழ்க்கையில் சர்வ சந்தோஷமாக வாழச் சொல்லும். எந்த இடத்திலும் உனக்கு இருக்கின்ற கவலைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உனக்குள் நன்மைகளை நிலைநாட்டும். நீ என்னவென்றும் ஏதுவென்றும் எதையும் எண்ணி கலங்காமல் உனக்கான விருப்பங்களை நீ உன்னுடைய ஆசைகளின்படி எப்பொழுதும் நிறைவேற்றி கொள்ளும் பொருட்டு நான் இருந்து நடத்தக்கூடிய அத்தனையையும் என் பிள்ளை நீ கவனமாக உணர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லோருக்கும் இந்த வாழ்க்கையின் விஷயங்கள் ஏதாவது ஒன்றை நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கும். அதுபோலத்தான் இந்த நாளிலும் உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையின் உனக்குரிய புரிதலை நிறைவாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நல்ல நேரம் உனக்கு எப்பொழுது என்று நீ யோசிக்கும் பொழுது இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் உனக்கு நிறைவாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, எந்த நேரம் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு இந்த தாயின் அன்பின் மூலமாக ஒவ்வொரு விஷயங்களையும் முழுமையாக எடுத்துச் சொல்கிறதல்லவா? இந்த வராகி என்னுடைய அன்பினால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு மாற்றங்களையும் நிறைவாக எடுத்துச் சொல்கிறதல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாகவும் கவனமாகவும் எந்த இடத்திலும் பெற்றுக்கொள்ள வேண்டும். நான் இருக்கும் நேரம் உனக்கு எல்லாமுமே நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் காலம் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னோடு நான் வரும் பொழுது உனக்கு எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையையும் எடுத்துச் சொல்லிக் கொண்டே இருக்கும். அடுத்தது என்ன? இனி நாம் என்ன செய்ய போகிறோம்? என்னவாக இந்த வாழ்க்கையை வாழப்போகிறோம் என்பதனை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். உனக்கென உன்னை தேடி ஒரு பெண் இன்று வருகிறாள் என்றால் நிச்சயமாக என் குழந்தை யாரென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மை தேடி நமக்கு நல்லதை செய்ய நம் வீட்டு வாசலில் ஒருவர் வந்து நிற்கிறார் என்றால் நிச்சயமாக அதனை கவனமாக நீ உணர வேண்டும்.
எந்த காலத்திலும் நாம் நமக்கானவற்றை எல்லாம் சரியாக பெற வேண்டி ஒவ்வொரு முறையும் முயற்சி செய்யும் பொழுதெல்லாம் ஏதாவது ஒரு தடங்கல் ஏற்படுகிறது. நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நமக்கு கிடைக்க விடாமல் அது செய்து விடுகின்றது. அப்படி இருக்கும் பொழுது நமக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கும் பொழுது இந்த நிலையில் என் பிள்ளை நீ எல்லா விஷயங்களையும் கவனமாக செய்யும் பொருட்டு நீ ஒவ்வொரு அடியிலும் முன்னெடுத்து நிற்கும் பொழுது உன்னை எந்த இடத்தில் தடங்கல்களை ஏற்படுத்தி உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்தார்களோ, எந்த இடத்தில் உனக்கு தடங்கல்களை உருவாக்கி உன்னை சோதனைப்படுத்த நினைத்தார்களோ அந்த இடத்தில் முன்னின்று நான் எப்பொழுதும் உனக்கு வேண்டியதையெல்லாம் சரியாக சொல்லித் தருவேன் என்பதுதான் உண்மை. வராகி நினைத்தது போல உனக்கு நிச்சயமாக நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க வேண்டும். இந்த வராகி நான் ஆசைப்பட்டது போல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களிலும் பெருமகிழ்ச்சி என்ற ஒன்று கிடைக்க வேண்டும். உன் முன்னால் நான் நிற்கிறேன். உனக்காக எப்பொழுதும் உன்னை தொடர்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க வேண்டிய ஒவ்வொரு அதிசயங்களையும் நான் நடத்துகின்றேன். எந்த இடத்திலும் உன்னை கைவிட நான் எண்ணியது கிடையாது. நீ கூப்பிட்ட பொழுதெல்லாம் நான் ஓடோடி வருகின்றேன். நீ மனதால் நினைத்தாலும் நான் உன் அருகில் வந்து நிற்கின்றேன். இப்படியாக இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு இடங்களிலும் நீ அழைத்த நேரத்தில் எல்லாம் நான் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கும் பொழுது உன்னை சுற்றி ஒரு பிரச்சனைகள் வருகிறது என்றால் அங்கு யார் வந்து முதலில் நிற்பாள் என்று நீ யோசிக்கிறாய். உன் அம்மா நான் அல்லவா? என் குழந்தையே, இன்று நவராத்திரியினுடைய மூன்றாவது நாள். துர்க்கை அம்மனினுடைய வழிபாடு நிறைவு பெற வேண்டிய நாள். நாளைய தினம் லக்ஷ்மி தாயானவளுக்கான வழிபாடு ஆரம்பிக்கும். முதல் மூன்று நாட்களில் மூன்றாவது நாள் இந்த வராகி எனக்கு வழிபாடு செய்வது மிகவும் உகந்த விஷயம் அல்லவா? பொதுவாகவே மூன்றாவது நாள் காளி தேவிக்கான பூஜைகளை செய்தோமானால் பல நல்ல பலன்கள் கிடைக்கும். அதாவது துர்க்கை அம்மனினுடைய உக்கிர ரூபம். இந்த வராகி என்னுடைய ரூபமும் உக்கிர ரூபம்தான் அல்லவா? அதனால் இந்த நாளில் உன் தாயானவள் எனக்கு வழிபாடுகள் செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அப்படியானால் உன் வீட்டு வாசலில் நிற்பது இந்த வராகி என்னை நீ இன்று உள்ளே வரவழைக்க வஜ்ரகோஷம் சொல்ல வேண்டும். வராகி மாலையை என் பிள்ளை நீ மனதார படிக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உன் வீட்டில் நின்று நான் நடத்தக்கூடிய நன்மைகள் ஒவ்வொன்றும் உனக்கு என்னவென்று சரியாக புரியும். உன்னோடு நான் இருக்கும் நேரம் உனக்கு என்னவெல்லாம் கிடைக்க வேண்டுமோ அதுவெல்லாமுமே சரியாகவே கிடைக்கும். உன்னை நான் தொடர்கின்ற நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் சரியாகவே கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
மனதால் நாம் ஒரு விஷயத்தை நமக்கானதாக எண்ணும் பொழுது அந்த விஷயம் என்றுமே நம் வாழ்க்கையில் நமக்கு முழுமையான நம்பிக்கையை கொடுப்பது போலத்தான். எந்த தெய்வம் நம் மனதிற்குள் நீங்காமல் நிற்கிறார்களோ அவர்களை வழிபடுவதை நீ ஒருபொழுதும் நிறுத்தக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் அவர்களை விட்டு நீ விலகிவிட நினைத்து விடக்கூடாது. எப்படி அவர்களின் மீது அன்பும் நம்பிக்கையும் கொண்டு நீ அவர்களை தேடுகிறாயோ அதுபோல அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் உனக்கு நடத்தி தர முன் வருவார்கள். இந்த வாழ்க்கையில் உனக்கு செய்ய வேண்டிய எல்லா மாற்றங்களையும் உனக்கு நடத்தி தர அவர்கள் முன்னே வருவார்கள். எந்த இடத்திலும் உன்னை ஒரு நொடிப்பொழுதிலும் கைவிட நினைக்க மாட்டார்கள். எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளைக்கு கொடுக்க வேண்டிய விஷயங்களை அவர்கள் தடுக்க மாட்டார்கள். உனக்கென்று நான் தருவது எல்லாமும் இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையின் ஒட்டுமொத்த அதிசயத்தையும் உனக்கே உனக்கென நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்லது என்றும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். இந்த வாழ்க்கையில் நான் இருந்து செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு மிகப்பெரிய அதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்களை எல்லாம் ஒவ்வொன்றாக சொல்லித்தரும் நேரம். ஏறக்குறைய இந்த வாழ்க்கையில் பல கடினமான சூழ்நிலைகளை எல்லாம் நீ கடந்து வந்து விட்டாய். இனிமேல் உனக்கு இருக்கின்ற நிலைகள் ஒவ்வொன்றும் உன்னால் நிச்சயமாக கடந்து வரக்கூடிய சூழ்நிலைகள் தான். நீ நினைத்தால் இதையெல்லாம் மிக எளிதாகவே கடந்து வந்துவிட முடியும். அதனால் என்ன நினைத்திருந்தாலும் ஏது நினைத்திருந்தாலும் அவை அத்தனையும் ஒன்றன் பின் ஒன்றாக உன்னுடைய வாழ்க்கையை உனக்கென சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வது உண்மைதானே. உனக்கான உன் அம்மா எல்லா நிலையிலும் உன்னை கையெடுத்து நல்லபடியாக நடத்தி வைப்பாள், உன்னை கை தூக்கி விடுவாள் என்று நீ நினைப்பது உண்மை என்றால் இனி எந்த நிலையிலும் இந்த வராகி உன்னை தேடி வருவதை நீ மறக்க மாட்டாய். எந்த சூழ்நிலையிலும் நான் உன் முன்னால் வந்து நிற்பதை நீ ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ளாமல் செல்ல மாட்டாய். என் பிள்ளையே, கவனத்தோடு இருந்து வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையிலும் நாம் விரும்பியதை எல்லாம் நாம் மன மகிழ்ச்சியோடு எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வேண்டும். தேவையில்லாத எண்ணங்களினால் எந்த ஒரு உண்மைகளையும் இந்த வாழ்க்கையில் நாம் தொலைத்துவிடக் கூடாது. நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நமக்குள் நின்று நாம் விரும்பியதை நிச்சயமாக கொடுக்கும் பொழுது அந்த இடத்தில் என்ன நடந்தது என்பது சர்வ நிச்சயமாக உனக்கு சரியாக புரிந்துவிடும். இனி என்னதான் உனக்கு என்றாலும் ஏதுதான் உனக்கு என்றாலும் இனி எல்லாமும் உன்னை பேரதிசயப்படுத்துகின்ற காலங்கள். உன் முன்னால் நின்று உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிய வைக்கும் காலங்கள். என் பிள்ளையே, நம்மை காயப்படுத்திவிட எண்ணலாம், நம்மை சோதனைப்படுத்திவிட எண்ணலாம். எந்த நிலையிலும் நமக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை நம்மிடமிருந்து பறிக்க நினைக்கலாம். ஆனால் ஒன்றை மட்டும் உன்னிடத்திலிருந்து யாராலும் பறிக்க முடியாது. அதுதான் நீ தெய்வத்தின் மீது கொண்ட உன்னுடைய நம்பிக்கை. உனக்குள் இருக்கின்ற அந்த நம்பிக்கையை மட்டும் யாராலும் உன்னிடத்திலிருந்து ஒருபோதும் பறித்துவிட முடியாது. அப்படி இருக்கும் பொழுது உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கக்கூடிய எல்லாவற்றையும் நீ என்றும் என்றென்றும் நீ நிறைவாக பெற்றிட வேண்டும். மன மகிழ்ச்சியோடு உனக்கு எதையும் நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் நேரம் நீ அத்தனையிலும் உனக்கு வேண்டியதையும் நீ விரும்புவதையும் சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. காலம் கடந்து இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ளும் நேரம் இனி உனக்கு எல்லா விஷயங்களும் கவனத்தோடு நடப்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருவது இந்த வாழ்க்கையில் யார் என்று நீ சற்று கவனித்து பார். வேண்டாதவர்களும் உனக்கு கெடுதல் செய்ய நினைப்பவர்களும் தான் உன்னை தேடி வருவார்கள். நல்லது செய்ய நினைப்பவர்கள் எப்பொழுதுமே உன்னை விட்டு கொஞ்சம் தள்ளி நிற்கத்தான் நினைப்பார்கள். நல்லது செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் எப்பொழுதுமே கொஞ்சம் உன்னை விட்டு தள்ளி நின்று உனக்கான விஷயங்களை எல்லாம் செய்ய நினைப்பார்கள். உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் நோண்டி துருவி உன்னிடத்தில் எந்த ஒரு சோதனைகளையும் உனக்கு இவர்கள் கொடுக்க மாட்டார்கள். நீ எந்த நிலையில் இருக்கிறாயோ அந்த நிலையிலிருந்தே உன்னுடைய சந்தோஷங்களை அவர்கள் காண விரும்புவார்கள். எப்பொழுதும் உன் மகிழ்ச்சி உன்னை விட்டு சென்றுவிடக் கூடாது என்பதில் இவர்கள் மிகவும் உறுதியாக இருப்பார்கள். அப்படி இருக்கும் பொழுது, இப்படிப்பட்டவர்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு இருக்கும் பொழுது நீ எந்த நிலையிலும் எதையுமே தவிர்க்காமல் உன்னை தேடி வருவது ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று கவனமாக புரிந்து கொள்ளும் பொருட்டு உன்னோடு நான் இருக்கும் இந்த நொடிகள் உனக்கே உனக்கான நொடிகள் என்பதையும் நீ புரிந்து கொள்வாயல்லவா? என் தங்கமே, அதிர்ஷ்ட நேரங்களில் அதிர்ஷ்டமான விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக நமக்கு நடக்கத்தான் வேண்டும். நாம் விரும்புவது போல இந்த வாழ்க்கையில் எல்லாமும் நமக்கு கிடைக்கத்தான் வேண்டும். என்ன வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கிறோமோ அந்த விஷயங்கள் நமக்கு அப்படியே முழுமையாக கிடைத்து விட்டது என்றால் என் பிள்ளை, இனி எதற்கும் நாம் வருந்த வேண்டிய அவசியம் இருக்காது. அதே நேரம் நாம் விரும்பியது நமக்கு கிடைக்கவில்லை என்றாலோ அதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறது என்றாலோ நிச்சயமாக நம்முடைய மனவேதனைகள் ஒவ்வொன்றும் அதிகமாகவே இருக்கும் அல்லவா?
இனிமேலும் என் பிள்ளை எந்த இடத்திலும் உனக்கு கிடைக்கவிருப்பதை நீ கிடைக்க விடாமல் செய்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொன்றையும் நீ எந்த இடத்திலும் முழு மனதோடு பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. சூழ்ச்சிகள் நிறைந்த உலகத்தில் ஒரு வெற்றியை பெறுவது என்பது ஒன்றும் சாதாரணமான காரியம் கிடையாது. அதற்கு உன்னுடைய முயற்சிகள் மிக பெரிய பலன்களை உனக்கு கொடுக்க வேண்டும். அந்த அளவிற்கு உன்னுடைய முயற்சி இருக்க வேண்டும். வெற்றிக்கு அருகாமையில் நின்று கொண்டு நம்முடைய முயற்சியை தேடி நாம் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் நமக்கு சரியான முடிவு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை தேடி நான் வருவது இனி இந்த வாழ்க்கையின் வெற்றியை உனக்கு பரிசாக கொடுப்பது என்று உன்னை அடுத்தடுத்த சூழ்நிலைக்கு நான் கொண்டு சேர்க்கும் நேரம் இது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்றும் வராகியினுடைய அன்பு உனக்கு நிலைத்திருக்கும். என்றும் இந்த வராகியின் அன்பு உன்னை தொடர்ந்திருக்கும். எப்பேற்பட்ட இன்னல்களிலும் நான் உன்னை தொடர்வேன். எப்பேற்பட்ட சந்தோஷத்திலும் நான் உன்னோடு இருப்பேன். என்ன வேண்டும் என்றாலும் அந்த இடத்தில் நின்று உன்னுடைய அன்பிற்கு நான் உறுதியானவளாக இருப்பேன் என்பதனை மறக்காதே. என் பிள்ளையே, உன்னை ஆட்டி படைத்த தீவினைகள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு விலகப் போகின்றது. உன்னை சுற்றி வந்து சோதனைகளை கொடுத்த காலங்கள் எல்லாமும் உன்னை விட்டு நீங்க போகிறது. இனி நடப்பதையெல்லாம் என் பிள்ளை நீ நல்லபடியாக நடத்தி முடித்து விட்டால் அது போதும். உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக என்னவென்று புரிந்து கொண்டால் அது போதும். நல்ல நேரம் உனக்கு என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை நீ முழுமையாக உணரும் அந்த காலம் உனக்கு வந்துவிட்டது என்றே சொல்ல வேண்டும். இனி எந்த இடத்தில் நம்மை சோதித்தார்கள் என்று எதையும் யோசித்து நீ வருத்தம் கொள்ளாதே. உனக்கென்று நான் வருகின்ற பொழுது உன்னுடைய வாழ்க்கை உனக்கு வேண்டிய வெற்றியை எல்லாம் உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். நமக்கானவற்றை நாம் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நாம் விரும்புவதை நாம் சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் நமக்கான மன உறுதி என்பது நம் தாயானவளால் நமக்கு கொடுக்கப்படும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும் வரை எப்பொழுதும் என் பிள்ளை நீ எதையும் விட்டுவிட மாட்டாய். இனி இந்த சந்தர்ப்பங்கள் அத்தனையிலும் உனக்கு விரும்பியது நிறைவாக கிடைத்து உன்னை வாழ வைத்து விடும் என்பதனை நீ உணரும் பொழுது எல்லா நிலையிலும் அம்மாவின் அன்பு உன்னை தொடர்வதும் இனி உனக்கு கிடைப்பது ஒவ்வொன்றும் வெற்றியின் உச்சம் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். யாரும் எதையும் செய்யட்டும், யாரும் எதையும் சொல்லிவிட்டு போகட்டும், நான் இருக்கும் பொழுது உனக்கு இனி கஷ்டங்கள் இல்லை. வராகி இன்றைய நாளில் உன் இல்லத்தில் நிச்சயமாக இருக்கப் போகிறாள் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.